இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி அழகாக ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உங்களுடைய எனர்ஜிஸ் எல்லாம் பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. எப்பயுமே இதை மெயின்டைன் பண்ணுங்கள். அதனால தான் அதிகாலை ஆறு மணிக்கு நான் ரீடிங் போடுறேன். கண்டிப்பாக ஃபஸ்ட்டாக இந்த ரீடிங் வந்து கேட்டு உங்கள் மைண்டில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இன்றைக்கி என்ன கடவுள் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பிளாங்காக நம்ம கேட்க போகிறோம். எதுவுமே எந்த விதமான ஒரு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான டாபிக்ஸ் இல்லை. கடவுள் இன்றைக்கி இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன விஷயம் எனக்காக சொல்கிறதுக்கு காத்துட்ருக்காங்க, என்ன விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாமா? ப்ளீஸ் ஒரு கார்டு வந்துட்டு போகுது, அந்த கார்டு திரும்ப வருதான்னு நம்ம பார்க்கலாம். கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு அபண்டன்ஸ் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. பார்த்துட்ருக்க வாவ், சூப்பருங்க, செம்மையான கார்டு. இந்த கார்டெல்லாம் ஃபஸ்ட்டு வரவே வராது. நான் என்ன சொன்னேன், கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. இந்த வாசகம் நான் ஏன் சொன்னேன்னு எனக்கே தெரியலங்க. எப்படி எனக்கு இந்த சேனல் ஆச்சு, இந்த வாய்ஸு, இந்த மெசேஜஸ் அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் இப்போதைக்கு என்ன விதமான கஷ்டத்தில் இருந்தாலுமே கடவுள் வந்து உங்களை அழகாக த்ரீ இப்போ வந்து சோகமாக இருக்கீங்களா, ஒரு கண்ணீர் விட்டு ஏதோ ஒரு பிரச்சனை குறித்துங்க கவலையாக இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, இப்படியே வீடியோ பார்த்துட்டே இருக்கும், நம்ம வாழ்க்கை இன்னும் எத்தனை காலம் தான் இப்படியே வீடியோ பார்த்துட்டே இருக்குது, எப்போ தான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நானும் இருந்தேங்க. ரொம்ப நாள் வீடியோ பார்த்துட்டே இருந்தேங்க. இப்படியே சொல்கிறாங்க நல்லது நடக்க போகுது, நடக்க போகுது, நடக்க போகுது, நடக்க போகுதுன்னு. கரெக்டாக டிவைன் டைமிங் அப்போ அழகாக சிவாப்பா என்னென்ன கற்றுக்கணுமோ அத்தனை விஷயங்களும் கற்றுக் கொடுத்தாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இதில் வந்து அதிகமான டாமினேட் ஆகிற வாவ் கவலை அடிச்சாச்சு. சயின்ஸ் என்னென்னா மேஷம், தனுசு, சிம்மம், இது வந்து ஃபயர் எனர்ஜி நிறையாவே தெரியுதுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கடவுளோட ப்ரொடெக்ஷன்ஸ் இருக்குது, அந்த ஏஞ்சல்ஸோட பாதுகாப்பு இருக்குது, கைடன்ஸ் இருக்குது. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு கைடன்ஸ் தேவையோ கடவுள் கொடுக்குறாங்க. உங்களுடைய அந்த டைம் பீரியட் இருக்குது பாருங்கள், அந்த time clock, future time clock ஏ அப்படியே அழகாக வந்து ஒன் எயிட்டி டிகிரி திருப்பி நீங்கள் இப்போ கஷ்டமாக இருக்கீங்கன்னா இப்போ இனிமேல் சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு திருப்பி வைக்கப்படுதுங்க. அந்த காலத்தையே கால பைரவரே, அந்த கால பைரவர் சிவன் தானே, அவர் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கெட்ட காலத்தை அப்படியே திருப்பி நல்ல காலம் அப்படிங்கிற அந்த ஒரு டயத்துக்கிட்ட கொண்டு வந்து வச்சிடுறாங்கங்க. இது எல்லாமே உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உங்களை மோசமாக புரட்டி அடிக்கிற உங்களுடைய இப்போதைக்கு தற்போதைக்கு இருக்கிற அந்த ஒரு சூழலாக இருந்தாலும், கன்ஃபியூஷனாக இருந்தாலும், குழப்பமாக இருந்தாலும், ஒரு தெளிவில்லாத ஒரு பாதையாக இருந்தாலும், வலிகளாக இருந்தாலும், பெயினாக இருந்தாலும், நகர்ந்து போக முடியாத ஒரு சித்திரவதையாக இருந்தால் கூட உங்களால் அதை அப்படியே மாற்றி ஒரு நிகழ்காலத்தில் நீங்கள் வந்து ஒரு அழகான ஒரு தருணங்களாக, அழகான ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய அழகான ஸ்வீட்டஸ்ட் டைம் கடவுளே மாற்ற போகிறாருங்க. உங்களோட நேரத்தை அப்படியே மாற்ற போகிறாங்க. கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்ற போகிறாங்க. இது எல்லாமே கூடிய விரைவில் நடக்க போகுதுங்க. எல்லாத்துக்கும் உண்டான நியாயமும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நியாயம் எனக்கு கிடைக்காம அநீதி ஆயிடுச்சு என் வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு நியாயமும் உங்களுக்கு கிடைக்குது.
எல்லாமே இனிமேல் கடவுளே இறங்கி வந்து உங்கள் தலைவிதியை அழகாக எழுதிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க. ஏஞ்சல்ஸோட கைடன்ஸு, கடவுளோட ப்ரொடெக்ஷனை, எந்தெந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக வந்து ஒரு பாதையை காமிக்கணும், இப்படி எல்லாமே கடவுள் இறங்கிட்டாங்கங்க. உங்களை யாருமே இது வரைக்கும் சீண்டி பார்த்துருந்தாங்க அப்படின்னா இனிமேல் உங்களை சீண்டி பார்க்கறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. உங்களை ஜெயிக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வேறு வைப்ரேஷன், வேறு ஒரு ஃப்ரீக்குவன்சிக்கு கடவுள் உங்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து ஈஸியாக வந்து உங்ககிட்ட வந்து உங்களை காயப்படுத்துறதுக்கோ ஈஸியாக உங்களை ஏமாத்துறதுக்கோ யாராலையும் முடியாது. ஏன்னா உங்களோட பயணம் வேறு. உங்களை கடவுள் அழகாக வேற ஒரு திசைக்கு, வேற ஒரு பயணத்துக்கு, வேற ஒரு மனநிலைக்கு, வேற ஒரு ஆளாக உங்களை உருவாக்க போகிறார். New beginning, new growth, new life, new path, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கு தயாராக இருக்கிற நிலையில நீங்கள் வந்து இப்போதைக்கு ஃபஸ்ட்டு கார்டே வந்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூனு மேஜர் கார்டுனா இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு முக்கியமான சத்தியமான ஒரு உண்மை. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. நியூ பிகினிங் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கடவுள் வந்து அழகாக மாற்றிட்டு இருக்காங்க. உங்கள் டைம் ட்ராவல் பண்ணி நீங்கள் வேறு உலகத்துக்கு, வேறு ஒரு மனநிலைக்கு, வேறு ஒரு அருமையான ஒரு வாழ்க்கைக்கு போக போகிறீங்க. அருமையான வாழ்க்கை அப்படின்னா சில பேருக்கு புது புது வாழ்க்கையும் வருது. சில பேருக்கு இப்போ இருக்கிற வாழ்க்கையை விட்டு நீங்கள் வேறு ஒரு அழகான ஒரு ஜம்ப் ஆகிறீங்க. குவாண்டம் ஜம்ப்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையிலே இப்போ இருக்கிறத விட்டு அப்படியே ஒரே ஜம்பில் ஒரே நாளில் ஒபாமா ஆகிற மாதிரி, ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிற மாதிரி ஒரே கூடிய விரைவில்லைங்க. இது ஒரே நாள்னு நான் சொல்ல முடியாது, கூடிய விரைவில். இதெல்லாம் கூடிய விரைவில் நடக்குதுன்னா என்ன பண்ணணும் நீங்கள் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கார்டு வரும். அந்த கைடன்ஸையும் பிடிச்சிக்கோங்க. எல்லாமே இந்த கார்டு விழுந்திருக்குல்ல, வாவ். ம் கன்ஃபியூஷனோடு இருக்காதீங்க. கடவுள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அதெல்லாம் திரும்பி பார்க்காம நான் போகிறேன், என் வழியை பார்த்து போகிறேன், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னா இங்கே கஷ்டம் வர்றது சகஜம்தாங்க. ஏன்னா கஷ்டம் நஷ்டம் வந்தால் தான் நம்ம நிறைய விஷயங்கள் அனுபவபூர்வமாக கற்றுக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். கஷ்டத்தை பார்த்து ஓடாதீங்க. கஷ்டமே உங்களை பார்த்து ஓடுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிற விஷயம்தான் இருக்குது. எல்லாத்துக்கும் உண்டான கைடன்ஸ் உங்களுக்கு அப்பப்போ கடவுள் கொடுத்துட்ருக்காங்க. திரும்பி பாருங்கள், திரும்பி பாருங்கள். பழசை திரும்பி பார்க்காதீங்க, உங்களை திரும்பி பாருங்கள். உங்களை திரும்பி பாருங்கன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நிறையா விதமான சயின்ஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கு, கெரியரில், கோலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறையா விஷயங்கள் கடவுள் கொடுத்து வச்சுருக்காரு. திரும்பி பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்லாம் போகக்கூடாது. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நீங்களே தடை பண்ணுற ஒரு விஷயமா இருக்குங்க. ஓகேவா? உங்கள் வாழ்க்கை மாறணும்னா நீ இப்போதைக்கு நீங்கள் என்ன இப்போதைக்கு நீங்கள் தான் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாஸ் கொடுத்து வச்சுருக்கீங்க. உங்கள் வழியை பார்த்து நீங்கள் வேறு பக்கம் போயிட்டுருக்கீங்க. கடவுள் இந்த பக்கம் கூப்பிடுறாங்க, நீங்கள் அந்த பக்கம் போயிட்டுருக்கீங்க. அப்போ எங்கெங்க இருக்குது உங்களுக்கு முன்னேற்றம்? எதை பற்றி யோசித்து கவலைப்பட்டு ஏதாவது ஒரு விஷயம் உங்களால் மாற்ற முடியுமா? யாரையாச்சும் மாற்ற முடியுமா? ஏதாவது சொல்லுங்கள். உட்காந்து மணிக்கணக்காக நீங்கள் என்ன பண்ணலாம்? கவலைப்பட்டுட்டே இருங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. எதுவுமே மாறப்போகிறது கிடையாது இந்த உலகத்தில். உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கே மு முயற்சி பண்ண மாட்டுறீங்க. வாவ், இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு? என்ன வேணுங்கிற கடவுள் எவ்வளோ தூரம் சொல்லுங்க. உங்களுக்கு கேரியராக இருக்கட்டும், உங்களுக்கு அன்பாக இருக்கட்டும், இப்போதைக்கு ஒன்றுமே இல்லை உங்கள் வாழ்க்கையில் சூன்யமாக இருக்கா, எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு என்னுடைய கரங்கள் உனக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அழகான வாழ்க்கை இருக்குது, அழகான குடும்பம் இருக்குது, அழகான வீடு வாசல், புது மனை வாகனம் எல்லாமே, சொத்து பத்து நிலம் புலம் இது எல்லாமே வாங்கக்கூடிய அழகான ஒரு அபண்டன்ஸான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு வச்சுக்கிட்டு காத்துட்ருக்கேன். நீ என்னன்னா திரும்பி பார்க்காம இப்படி போயிட்டுருக்க. உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு டைம் ட்ராவல்லாம் நான் வச்சுருக்கேன். அழகான சொர்க்கம் மாதிரி இருக்குது. நீ புது நீ நினச்ச விஷயம், நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயமும் உங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆக போது. நீ இப்படி திரும்பி பார்க்காம இப்படியே திரும்பி பார்க்காம போயிட்டு இருந்தேன்னா உன்னால் எப்படி இந்த விஷயம்லாம் உன்னால் எடுத்துக்க முடியும்? பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுடைய இப்போதைக்கு இருக்கிற இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு வந்து லாங் டேர்ம் ஒரு சக்ஸஸ்க்கும் லாங் டேர்ம் ஒரு அபண்டன்ஸையும் தடுத்து வைக்கிற ஒரு விஷயம் இந்த ஒரே ஒரு கார்டு தாங்க. நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகி குழப்பமாகி நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா லாஸ் யாருக்குங்க? கடவுள் எத்தனை தடவை சொல்லுவார், எத்தனை தடவை வழிகாட்டுவார், நம்பவே மாட்டீங்க, திரும்பி பார்க்காம போகிறீங்க அப்படின்னா லாஸ் உங்களுக்கு தான். அந்த ஒரு மூட் ஸ்விங் ஆகிறது, கவலை ஆகிறது, நினச்சி நினச்சி வேதனைப்படுறது, வேண்டான்னு தூக்கி போட்டு போகிறது, இதனால வந்து நமக்கு தாங்க நஷ்டம். நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் போகல அப்படின்னா கடவுளை ஃபஸ்ட்டு திரும்பி பாருங்கள். அவர் எவ்வளோ தாங்க செய்வார். இந்த வாழ்க்கை இருக்குது, இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது, ஏன் அப்படி பண்ணுற, ஏன் அப்படி கவலையாக போகிற? மற்றவங்க எது பண்ணாலும் அந்த இடத்துல நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. மத் நம்மளோட சந்தோஷம் மற்றவங்க கையில் கொடுக்கக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நம்ம தாங்க எது நடந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்க. அதுக்கு தான் பிறந்திருக்கோம். அது மற்றவங்க நம்ம சந்தோஷம் மற்றவங்கள பாதிக்காத வகையிலையும் இருக்கணுங்க. அது ரொம்ப மெயினாக பார்க்கணும். நம்ம சந்தோஷமாக இருக்கணும். தவறான வழிகள்லாம் நம்ம சந்தோஷத்தை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க. மற்றவங்களுக்கு அது வந்து கஷ்டத்தை கொடுக்குற ஒரு விஷயமாவும் இருக்கக்கூடாதுங்க. மற்றவங்கள பாதிக்க முடியாத அளவுக்கு நம்ம சந்தோஷமாக நம்மளை பார்த்துக்கணும். சில பேர் என்ன சந்தோஷமாக இருக்க சொல்லியிருக்காங்கன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சிட்டு, இருபத்தி நாலு மணி நேரமும் அடிக்ஷனில் இருந்துட்டு, இருபத்தி நாலு மணி நேரமும் ட்ரக் அடிக்ஷனில் இருந்துட்டு, இது வந்து மற்றவங்கள பேசிட்டு ஏஸ் ஏஸ் மற்றவங்கள திட்டி பேசிட்டு அசிங்க அசிங்கமாக பேசிட்டு உலகத்தையே வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது தான் சந்தோஷம் நமக்கு அப்படின்னு அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. உங்களுக்கே தெரியுங்க, மற்றவங்களுக்கு யாருக்குமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்மளை வா நிறைய பேர் இப்போ தான் வந்து புதுசாக லவ் பண்ணியிருக்கலாம். நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா போகும்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரி துளிர்விட்ட காதலாகவும் இருக்குது. ஒரு வருஷம் அந்த மாதிரி இருக்குது. ஆரம்ப நாட்களில் இருந்த விஷயங்கள் எல்லாம் ஏன் இப்படி போச்சு, ஏன் இப்படி வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. சில பேர் வந்து பிஸ்னஸ்லேயும் இப்போ தான் கொஞ்சம் மு முழு மூச்சாக போட்டு இப்போ பார்க்குறீங்க. நம்ம நம்மளோட இந்த ஃப்யூச்சர் எப்படி தான் போக போகுது, என்ன தான் நடக்க போகுது நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் வந்து யோசிக்கிறீங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருங்க. புதுசாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் தான் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் கொண்டு போக போகிறீங்க, உங்களுடைய கரியர் பயணத்தையும் கொண்டு போக போகிறீங்க. இது வரைக்கும் கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்தாலும் இனிமேல் வந்து இதெல்லாம் வந்து நடக்கணும்னா சில விஷயங்கள் நம்மளை நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற சில பேருக்கு ஞானம்லாம் வந்திருக்கு. சில பேர் வந்து கரியர் தான் முக்கியம்னு இந்த பக்கமும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. சில பேர் இதுதான் முக்கியம்னு இந்த பக்கமும் வர ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறையா யோசிக்கிறீங்க.
எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாத இடத்துல ஏதோ ஒரு சின்னதாக ஏதோ ஒரு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா, நம்ம வாழ்க்கையில் என்ன லேக்காக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாட்டியிருக்கீங்க, வெளியில் வர முடியாத ஒரு சூழல். அதுலேருந்து இதை வெளியில் வரணும்னா நான் என்ன பண்ணணும், நம்மளை ஃப்யூச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறதே ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தாங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிற ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். பட்டாச்சு பட்டாச்சு, பத்து கத்தி உங்கள் மேலே பட்டாச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ அனுபவிச்சிட்டிங்கங்க. இது எல்லாமே பாஸ்ட் கார்டு தான். இந்த பாஸ்ட் கார்டை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஃப்யூச்சரை பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இருக்காதுங்க. கடவுள் கொடுக்குற அத்தனை விஷயங்களும் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் பழசில் நடந்த துரோகங்கள், ஏமாற்றங்கள், பெயின், கொடுத்த அடி, பிஸ்னஸில் கிடைச்ச லாஸ், இதில் இந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் உலகத்தை பார்த்தீங்க, ஃப்யூச்சரை பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் கொடுக்குற இந்த அழகான ஒரு பிளெஸ்ஸிங்ஸு உங்களுக்கு எப்படி கண்ணில் தெரியும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாழ்க்கை நான் மாற்றி தரேன், என் பக்கம் வா. கவுளி அடிக்குதா? வாழ்க்கை நான் மாற்றி தரேன், என் பக்கம் வான்னு கடவுள் கூப்பிட்றாங்க. அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்கன்னா என்ன பண்ணலாம்? எதுவுமே பண்ண முடியாதுங்க. பாருங்கள், திரும்பி பார்க்காம போகிறீங்க. எவ்வளோ அழகான ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது பாருங்கள் இந்த பக்கம். ஆனால் கடவுள் கொடுக்குற எந்த விஷயத்தையும் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்கங்க. ஒரு மனசு கஷ்டத்தோட, வெறுமையோட, எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு எல்லாமே வேணான்னு ஒரு வெறுத்து ஒதுக்கி ஒதுக்கி நீங்கள் போனீங்கன்னா இது இந்த இந்த எனர்ஜியிலே இருக்கீங்க. நீங்கள் நிறைய பேர் இப்படி இருக்கீங்க. இந்த எனர்ஜியில் மோசமான ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கெரியரும் பாதிக்கப்படுது, லவ்வுமே உங்களுக்கு லைஃபுமே நிறைய பேருக்கு கணவன் மனைவி அந்த மாதிரி ஒரு கோளாறான ஒரு வாழ்க்கை வர்றதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய அந்த கரண்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி தான் உங்களுக்கு லாங் டேர்ம் சக்ஸஸ் எல்லாம் தடுத்துட்டு இருக்க ஒரு விஷயம். கடவுள் கொடுக்குற அத்தனை இதையும் நீங்கள் பார்க்க மாட்டேன், வாங்க மாட்டேன், எனக்கு வேணாம், எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இழப்பு வந்து நமக்கு தான், அதாவது உங்களுக்கு தான். செலஸ்டியல் கார்ட்ஸில் என்ன என்ன கைடன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கார்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான். நிறைய விதமான கடவுளே இறங்கி வந்து நிறைய விஷயங்கள் சொன்னால் எப்படி இருக்கும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் அர்த்தமாக இருக்குங்க வாழ்க்கையில். நிறைய விதமான அர்த்தம். என்னோடய வாய்ஸ் வந்து கிளாரி, நான் இது கேட்கலான்னு நினச்சேன், இங்கே பாருங்கள் கிளாரிட்டின்னு வந்துச்சு. என்னோடய வாய்ஸ் வந்து கிளாரிட்டியாக உங்களுக்கு கேட்குதா? கேட்குதுன்னா எஸ் மேம்னு போடுங்க, எஸ் I am லிசன்னு போடுங்க. வாழ்க்கையில் வந்து கிளியர் விஷன் வேணுங்க. ஒரு ஃபார்வர்டாக நீங்கள் மூவ் பண்ணி போகணும் அப்படின்னா கிளியராக உங்களோட பாதை, நீங்கள் எதை நோக்கிய ஒரு பயணத்தில் போகணுன்னு ஒரு கிளியர் விஷன் இருக்கணுங்க. ஃப்யூச்சரே என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், கடவுள் கூப் போகிறாங்க அப்படி அப்படி கிடையாதுங்க. கடவுள் உங்களுக்கு எல்லா விதமான ஞானம், விஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் பேஷனட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அதை நோக்கிய பயணம் போங்க. உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த சோலு, இன்னர் சோல்லாம் நிறைய இன்ட்யூஷன் மூலமாக நிறைய தெளிவான பாதையெல்லாம் காட்டுவாங்கங்க.
அதனால் சில விஷயங்கள் கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் ஆக்ஷனில் இறங்கியே ஆகணும். உங்களோட பாதை வந்து நம்பிக்கையான பாதை தான், கடவுள் கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டோடு நீங்கள் கிளாரிட்டியாக உங்கள் வாழ்க்கையை அணுகணுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த கார்டு. என்னோடய வாய்ஸ் கிளாரிட்டியாக இருக்குன்னா கிளாரிட்டி வாய்ஸ் அப்படின்னு போடுங்க. கண்டிப்பாக கடவுள் கொடுக்குற இத்தனை அபண்டன்ஸும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை ரிசீவ் பண்ணிக்கிற மூடில் I am ready அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக I am ready type பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே அபண்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்த அனுபவிச்சுக்கலாம். அதுக்கு ரெடியாக நீங்கள்? ரெண்டு மூணு கார்டெலாம் வந்தால் நாங்கள் எடுக்கலப்பா, எங்களுக்கு வேணும் ஒரே கார்டு, ஒரே கிளாரிட்டி. கொஞ்சம் கார்டில் நிறையா கிளாரிட்டி. கிராட்டிடியூட், வாவ், இது இல்லாத கார்டு கண்டிப்பாக இருக்காதுங்க. இந்த கிராட்டிடியூட் வந்தாலே இந்த ரீடிங் கம்ப்ளீட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா அழகான கிரா கொடுத்த விஷயங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் அபண்டன்ஸுக்கும் கடவுளுக்கு நன்றி கொடுத்துட்டே இருக்க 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 கடவுள் என்ன பண்ணுவாங்க, இன்னும் அதிகமான நீ கிராட்டிடியூட் நீ எனக்கு நீ கொடுக்குற விதமாக நிறையா விதம் விதமான ஒரு நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருவாங்கங்க. இந்த மைண்ட் செட்டை வந்து நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்து கொண்டு வாங்க. பாசிட்டிவிட்டி மைண்ட் செட் இருக்கும்போது தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு எனர்ஜி ஃப்ரீக்வன்சி தான் கடவுளுக்கு பிரபஞ்சத்துக்கு உணரக்கூடிய ஒரு இமோஷன்ஸ், பாசிட்டிவிட்டி, சந்தோஷம், ஹாப்பினஸ், ஜாய். நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லிக்கிட்டே வாங்க. அதுவும் சந்தோஷமான ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கதே நன்றி சொல்கிற ஒரு விதம் தாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் வந்து ஒரு சோகமாக இருந்தீங்க, வெறுமையாக ஃபீல் பண்ணிங்கன்னா கடவுள் என்ன நினைப்பாங்க, எவ்வளோ கொடுத்தாலும் இவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு அழுகிறது தான் பிடிக்கிது அப்படிம்பாங்க. கேட்காமலே என்னுடைய அந்த சிவகாளி மார கார்டுலேருந்து என்ன இருக்காங்க, குட் லக். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் லக்கு கிடைக்குங்க, லக் அடிக்கும் கண்டிப்பாக. இது வரைக்கும் எனக்கு என் வாழ்க்கையில் நான் துரதிருஷ்டசாலிங்க, எதுவுமே எனக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லக் அடிக்கக்கூடிய ஒரு டைம் வந்துருச்சு. இன்னொரு கார்டு கன்ஃபர்மேஷனுக்காக நம்ம சிவகாளி மாரக்கல் கார்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, be prepared to receive the true knowledge. பிரம்மஞான்னா நிறைய இன்டெலிஜென்ஸ் அறிவு இருந்தாலே நம்ம பாதி பிரச்சனையை வந்து சமாளிச்சிடலாங்க. அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சும்மா சாதாரணமாக எல்லாத்துக்கும் இன்டெலிஜென்ஸு, விஸ்டமு, நாலேஜாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை அணுகணும், ஹேண்டில் பண்ண ஒரு விஷயத்த மெச்சூரிட்டியானால் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தகுதியானவங்களா கடவுள் சொல்கிற லெசன்ஸை படிச்சுட்டு நீங்கள் இருக்கும்போது தான் உங்களுக்கு பிரம்மஞான், விஸ்டம் எல்லாத்தையும் எந்த நேரத்தில் எது பண்ணணுங்கிற எல்லா விஷயமும் கடவுள் தன்மையிலேருந்து பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கே ஞானமாக கிடைக்க போகுது. அதுக்கு தகுதியானவங்கள உங்களை மாற்றிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை பயணத்தில் கிடைக்கிற அடி விழுந்துகிட்டே இருக்கும். மாற்றணுன்னா உங்களை கொஞ்சம் மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.